Hi friends, இன்றைக்கி நம்ம காயல்பட்டினம் ஸ்டைல் kalari kari செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்கு போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நான் நெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிடுங்க. நெய் விற்கிற விலையில் நிறைய சேர்க்க முடியல, நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் சேர்த்துக்கிடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சூடாகிட்டு இப்போ நான் ஒரு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். 4 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை, ஒரு 2 பிரியாணி இலை எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் 2 வெங்காயத்தை எப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். வெங்காயத்தை நல்லா வதக்கிப்போம். இந்த கலரி கறிக்கு எண்ணெய் நிறைய இருக்கணும். எண்ணெயும் நெய்யும் இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வரும். ரம்பல் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ நான் ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போயிட்டு இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை இப்படி காம்போடு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். அப்புறம் கழுவி வச்சுருக்க கறியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கறியை கொஞ்சம் பெரிய துண்டாக தான் இப்படி வெட்டி எடுத்திருக்கேன். இந்த கலரி கறிக்கு கறி கொஞ்சமாக கொழுப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த எலும்போடு சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள். கலரி கறிக்கு மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். 1 ஸ்பூன் சோம்பு தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன். உங்கள் கறியுடைய அளவு பொறுத்து மசாலாக்குள்ள பொருட்களை கூடுதலாக குறைச்சா சேர்த்துக்கிடுங்க. 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, 1.5 ஸ்பூன் தயிர். ஒரு நிமிஷம் இந்த மசாலாவை கிளறாமல் அப்படியே விட்டுருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம மெதுவாக அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். இப்போ குக்கரை விசில் போடாமல் ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு தண்ணி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம்.
மறுபடியும் ஒரு கொத்து கருவேப்பிலையே போட்டுப்போம். கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்குது. உரப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உரப்பு மட்டும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கிடுங்க. இப்போ குக்கரை மூடி 5 விசில் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 5 பாதாம் பருப்பு அதை லேசாக ஊற போட்டு தொடியை எடுத்து வச்சுட்டேன். ஒரு 7-8 போல் முந்திரி பருப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் கசகசா, இவ்வளோத்தையும் தண்ணியில் ஊற வச்சு இப்படி வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா பேஸ்ட்டாக. இப்போ இதை அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ 5 விசில் வந்துட்டு இப்போ கறி நல்லா வெந்து வந்துட்டு 2 உருளைக்கிழங்கு தோலெலாம் நீக்கி வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு இல்லைன்னா வாழைக்காய் ஏதாவது போடுங்க, நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பாதாம் கசகசா பேஸ்ட்டை சேர்த்துப்போம். இதுதான் நல்ல ஒரு திக்னஸ் கொடுத்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் போட்டுக்கலாம். ஒரு விசில் வந்துட்டு நம்மளுடைய kalari kari ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய kalari kari ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது காயல்பட்டினத்தில் உள்ள ட்ரெடிஷ்னல் இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.